யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன்கிறது வந்து ஒரு நகரும் நகரம். அந்த அது அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டில் ஒரு பாதி ஏர்போர்ட்டாக இருக்கும். வாழ்க்கை ஒரு வட்டம்டா, இன்னைக்கு கீழே இருக்க நாளைக்கு மேலே போவான், நாளைக்கு மேலே இருக்க கீழே வருவான்.
ம்.
அது இங்கே நடக்குதுன்னு அர்த்தம். Saudi Arabia, Qatar and Iraq இந்த 3 பேரும் அமெரிக்காவுக்கு எதிராக பேசினாங்க. நேற்று வந்து யுஏஇ வந்து ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க.
இப்போ ஈரான் பக்கம் இந்தியா ஆதரவா நிக்கிறதுடைய காரணம் என்ன?
ஒரே ஒரு காரணம்தான். அப்புறம் அமெரிக்கா வந்து நாசமாக போய் கையேந்திர நிலைமையில் நிற்க இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் ட்ரம்ப்பை வந்து பதவி விட்டு இறக்குறாங்க.
போர் கப்பல் ஒன்று நிறுத்தப்பட்ட உடனே ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்த்தப்படுறதாக பேசப்படுது. அந்த விமானம் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் இருக்குங்களா, அதுல அப்படி என்ன சிறப்பம்சம்னா அந்த அந்த விமானங்களை பற்றி சொல்ல முடியுமா?
சைஸு 90 விமானங்கள் அதில் வந்து பார்க் பண்ண முடியும்.
நம்ம ஊர் விமானங்கள் நம்ம ஏர்போர்ட் சைஸை வச்சு சொன்னா எவ்வளவு பெருசு இருக்கும்
இல்லை, நம்ம இது வந்து ஏர்போர்ட் சைஸ் இருக்கு இல்லையா, அந்த அது அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டில் ஒரு பாதி ஏர்போர்ட்டாக இருக்கும்.
கப்பலே?
ஆனால் ஏர்போர்ட்டில் வந்து ஆஃபீஸெல்லாம் பெருசாக இருக்காது, எல்லாம் ஓடுதளம் தான். ஆஃபீஸெல்லாம் கீழே கொஞ்சம் இருக்கும், ஓடுதளம். அதில் 90 விமானங்கள் அங்கே மேலே பார்க் பண்ண முடியும்.
ம்.
அதில் ஓடுதளம் இங்கே ஒன்று, அந்த பக்கம் மத்தியம் 2 ஓடுதளம், ஒரு மெயின் ஓடுதளம் ஒன்று இருக்குது.
ம்.
அது போட்டு கீழே இறங்கும்போது கயிறு பிடிச்சி இழுக்குமே.
ம். ம்.
ஸோ ஓடுதளம் அது வந்து லேசாக அப்படியே சாஞ்சிருக்குமா, மேலே சல்லுன்னு போய் பறந்து போகிறது. அதில் F-35 வந்து ஹவுஸ் பண்ண முடியும். F-35, F-16, F-15 எல்லாமே அங்கே இருக்குது. அப்போ அதெல்லாம் சுமந்துட்டு வர்றதுக்கு வந்து அங்கே எந்த இடத்துல அடிக்கணுமோ அது பக்கத்தில் நிறுத்தி வச்சுட்டு நீங்கள் வந்து எப்படின்னா அதை வந்து இன்னொரு வார்த்தை வந்து நம்ம நண்பர் சொன்னார்.
ம்.
யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன்கிறது வந்து ஒரு நகரும் நகரம், மிக பிரம்மாண்டம். அதை வந்து இயக்கிறதுக்கு வந்து உள்ளே வந்து சின்னதாக அணு உலை
3 அணு உலை இருக்கதா தகவல்.
ஆமாம், உள்ள அணு உலை, அணு உலையோட சக்தியை வச்சு தான் அது இயங்குது. அதே மாதிரி நீர்மூழ்கி கப்பலும் அணு உலையில தான் இயங்குது. நம்ம இந்தியாவில் இருக்கிற நீர்மூழ்கி கப்பலும் அணு உலையில தான் இயங்குது. ஸோ அணு உலை வந்து ஒரு சின்ன அணு உலை அங்கே இயங்குது.
ம்.
அதோட சக்தியை வச்சு தான் அது வந்து இயங்கி போய்கிட்டு இருக்கு. அடித்தா என்ன நடக்கும்? இந்த ஃபத்தா மாதிரி ஒரு ஏவுகணை வந்து சைடுலேயோ மேலேயோ ஒரே ஒரு அடி அது வெடித்தா மொத்த இடமும் வந்து ஃபுல்லாக சுக்குநூறு ஆகாது. ஆனால் இந்த கப்பலை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு ஓட்டை கிடைச்சா போதாதா? கப்பல் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அது பெரிய ரிஸ்க் இல்லை. தரையில் இருக்கும்போது கார் பஞ்சர் ஆச்சுன்னா டயர் பஞ்சர் மாற்றலாம், இது செய்யலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். கப்பலில் ஓட்டையாகி போச்சுன்னா ப்ரோனில் வார் ஜோனில் நீங்கள் என்னத்தை சர்வீஸ் பண்ணுவீங்க? ஏற்கனவே இவங்க அடித்தாங்க, ஹவுத்திஸ் வந்து அடித்தாங்க.
ம்.
அடிக்கும்போது ஓரளவு சின்ன டேமேஜ், அதை கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பார்க்குறதுக்கே பெரிய அளவுக்கு செலவு பண்ணாங்க. அதனால் இப்போ ஹவுத்திஸ்டே அடி வாங்கி திரும்பி போன கப்பல் ஈரான்கிட்ட வந்து ஒரு கடைக்குட்டி தம்பிட்டு அடி வாங்கினவங்க வந்து பெரிய அண்ணன்ட்டு அடி வாங்குறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்கிறது தான். அது நம்ம வந்து அமெரிக்காவை குறைச்சி மதிப்பிடலை.
ம்.
ஆனால் ஒரு உள்ளூர்காரனை எதிர்த்து பல மைல் கடந்து வெளியூர்காரன் வந்து உரண்டை இழுத்தா என்ன நடக்கும்? உள்ளூர்காரனுக்கு எல்லா விதமான சௌரியம் அங்கே லோக்கல் லேண்டில் இருக்குது. அந்த லேண்டோட லேண்ட்ஸ்கேப் எடுத்தோம்னா ஒரு சைடில் ஃபுல்லாக மலை, மவுண்டன் ஃபுல்லாக அரணாக இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் கொஞ்சம் பக்கம் கொஞ்சம் கடல் இருக்குது. எல்லாமே அவங்களுக்கு வந்து லேண்ட்ஸ்கேப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான இயற்கை அரண் பெருசாக இருக்குது. ஈரானுக்கு 54 கோடி ஏக்கர். ஓகே, ஒரு 16 ஒரு 17 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். ஸோ மிகப்பெரிய
இப்போ அரபு நாடுகளாக இருக்கக்கூடிய, வளைகுடாவில் இருக்கக்கூடிய யுஏஆ இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், ஜிசிசி கண்ட்ரிஸ், இப்போ இவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த இந்த போர்க்கப்பல் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு?
ஜிசிசி ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் வந்து Saudi Arabia, Qatar and Iraq இந்த 3 பேரும் அமெரிக்காவுக்கு எதிராக பேசினாங்க.
ம்.
போர் புரியக்கூடாது, நீ பண்ண, நாங்கள் வந்து ஈரானுக்கு ஆதரவு இருக்கோம்னு சொல்லி இப்போ பேசிட்டாங்க. நேற்று வந்து யுஏஇ வந்து ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க.
ம்.
இந்தியா வந்து ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்தா அங்கே ஒருத்த குட்டியாக ஒருத்த உட்காந்துருக்கானே இஸ்ரேலு, அவனாக இருக்கட்டும், இங்கே கப்பலை கொண்டு நிறுத்தி இதை கொண்டு நிறுத்தி பயங்கரமாக செலவு பண்ணி வச்சுருக்கானே. அமெரிக்கா நிலைமை என்ன?
ம்.
அமெரிக்கா அவன் வெளிநாடுகளில் எக்கச்சக்கமாக செலவு பண்ணி செலவு பண்ணி இப்போ இவன் கொண்டு வந்து இந்த பயம் காமிக்கிறான்ல, இந்த பயம் காமிக்கிறதுக்கு எத்தனை பில்லியன் யூஎஸ் டாலர் செலவுன்னு யோசிச்சு பார்த்துங்க.
ம்.
இந்த செலவை எப்படி திருப்பி எடுக்க முடியும்? ஈரானை பணிய வைக்கிறது மூலமாக அங்கேருந்து கிடைக்கிற ஆயில், அப்புறம் ஈரானை காமிச்சு காமிச்சு பக்கத்தில் நாடுகளுக்கு பூரா விற்கக்கூடிய ஆயுதம் என்ன ஆகி போச்சுன்னா, இப்போது அமெரிக்க ஆயுதத்தை விட, பிரான்ஸ் ஆயுதத்தை விட சைனா ஆயுதங்கள் வந்து நல்லா விற்பனை ஆகுது.
ம்.
ட்ரோனில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த நாடு பண்ணுற ட்ரோனை விட துருக்கி பண்ணுற ட்ரோன், ஈரான் பண்ணுற ட்ரோனு இது வந்து அதிகமாக விற்பனை ஆகுது.
ம். ம்.
ஓகே, இன்னொன்று இந்த ஆயுதங்கள் வந்து இந்தியாவிலேருந்து இப்போ மேனுஃபேக்சர் நிறைய ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் இப்போ அமெரிக்க ஆயுதம் தான் சூப்பர் சுப்பீரியர், ரஷ்யா ஆயுதம் சுப்பீரியர், பிரான்ஸ் வந்து பயங்கர சுப்பீரியர் அப்படிலாம் கிடையாது.
ம்.
இந்தியா எந்திரிச்சு வந்திருக்கு. அரபு நாடுகளில் அவங்க வந்து பயங்கர சுப்பீரியராக வந்துட்டாங்க. சைனா எல்லாத்தையும் தாண்டி நம்பர் ஆஃப் ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, அம்யூனிஷன் இருக்குல்ல, அதில் வந்து நம்பர் ஆஃப் வெப்பன்ஸாக இருக்கட்டும் அல்லது குவாலிட்டியாக இருக்கட்டும், ரெண்டுமே அமெரிக்காவெல்லாம் தாண்டி போய் நிற்கிறாங்க.
ம்.
அதனால் அமெரிக்கா வந்து இனி தலையெடுக்கிறது கஷ்டம். ஒற்றை தலைமையாக இருந்துச்சுல்ல யூனிபோலார் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து மாறுது.
ம். ம்.
இப்போவே கடந்த I think ஒரு 4-5 மாதத்தில், 5-6 மாதம் நினைக்கிறேன், அவங்களோட டாலர் வேல்யூ 10% கீழே இறங்கியிருக்கு.
ம்.
அப்புறம் வெளிநாடுலேருந்து யாரும் பாண்டு வாங்குறது இல்லை. அவன் கடன் கேட்டால் கூட ஐயா எனக்கு கொஞ்சம் கடன் கொடுயான்னா ஜப்பான் கொடுக்குறதில்ல. இவன் சைனா வந்து டோட்டலாக விட்ரா பண்ணிட்டாங்க, நிறைய விட்ரா பண்ணிட்டாங்க.
ம்.
எதை? அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த நாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, விட்ரா பண்ணிட்டாங்க.
ம்.
அப்புறம் பாண்டு வாங்கியிருக்காங்கல்ல, அதை பூரா ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அதை கோல்டாகவும் கேஷாகவும் வாங்கிட்டு இருக்கு, கரன்சியாக வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அமெரிக்காவை பணிய வைக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழின்னு அவன் வலிக்காமல் விஷ ஊசி போடுற மாதிரி தான் சைனா பண்ணிட்டு.
ம். சரி, இப்போ ஈரான் பக்கம் இந்தியா ஆதரவா நிக்கிறதுடைய காரணம் என்ன?
ஒரே ஒரு காரணம் தான், இனி இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை.
ம். அமெரிக்காவா?
அமெரிக்கா இஸ்ரேல் நம்பி பிரயோஜனம் இல்லை.
ம்.
நமக்கு வந்து ஈரான் முக்கியம். ஏன்னா ஈரான் கூட சவுதி சேர்றாங்க, யுஏஇ சேர்றாங்க, சைனா இருக்கான், சைனா நம்மளோட இப்போ நல்ல ஒரு நெருக்கத்தில் வர்றான், ரஷ்யா இருக்கான். அப்புறம் நமக்கு வந்து நான் வந்து உனக்கு நண்பேண்டான்னு தோளில் கையை போட்டு 500% உனக்கு டேரிஃப் போடுவேன், 50% டேரிஃப் போடுவேன்னு மிரட்டிகிட்டே இருந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தால் அப்போ என்னாச்சு? நான் நண்பன் சொன்னால் நீ எனக்கு உதவி பண்ணணும், அதை விட்டு நீ வந்து வயிற்றுல குத்துனேன்னா இல்லை முதுகில் குத்துனேன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ எனக்கு வேண்டாம், எனக்கு இங்கே ஆயில் இருக்குது, நமக்கு தேவை என்ன? உள்நாட்டுக்கு உற்பத்திக்கு உள்நாடு நாடு இயங்கணும்னா நமக்கு தேவை ஆயில். அந்த ஆயில் வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குகிறோம். நீ ரஷ்யாவிலேருந்து வாங்கினேன்னா அவங்களுக்கு வந்து 150% டாரிஃப் போடுவேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? போடு, நான் வந்து ரஷ்யாவில் வாங்கிக்கிறோம். அப்புறம் ஈரான் அவன் வந்து நீ வந்து நீ ஒன்றுத்துக்கு ஆகாதவன் அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்போ என்னாச்சு? நான் வந்து இனி ஈரானில் வாங்கிக்கிறேன், இதுக்கப்புறம் வந்து கிரிப்டோ கரன்சியில் நான் வாங்கிக்கிறேன். இப்போ இந்த வருஷம் இங்கே நடக்க போகுது பிரிக்ஸ் மாநாடு, அதில் கிரிப்டோ கரன்சி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்தியாவோட பர்ச்சேஸ் அத்தனையும் பிரிக்ஸ் அண்ட் பிரிக்ஸ் ப்ளஸ் நாடுகளில் கிரிப்டோ கரன்சி மூலமாகவே வாங்க போகிறோம், நோ மோர் டாலர் அப்படின்னு. டாலரோட வேல்யூ இறங்கிட்டே இருக்குது. அங்கே உள்நாட்டில் அமெரிக்கா வந்து இது மட்டும் இல்லை, இப்போ இங்கே இது பண்ணுறாங்கன்னா இதுக்கான செலவு எக்கச்சக்கமான செலவு. ஓகே, அந்த செலவை ஈடுகட்டுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அது போக அங்கே அமெரிக்காவில் பனிப்பொழிவு நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த அலெக்ஸ் பிரெட்டின்னு சொல்லி ஒரு நர்ஸு, ஐசியூ நர்ஸு, அது கொன்னாங்கல்ல, அதுக்கு வந்து பயங்கரமான போராட்டம். நாளைக்கு மறுநாள் அங்கே நேஷன் வைடு போராட்டம் அங்கே போய்கிட்டு இருக்கு. அது போக அங்கே மொத்த மக்கள் தொகை 34 கோடி பேர் அமெரிக்காவில். 5 கோடி பேருக்கு மேலே பிலோ பாவர்ட்டி வறுமையின் உச்சத்தில் இருக்காங்க. 5 கோடி பேருக்கு மேலே. அப்போ என்னாச்சு? கிட்டத்தட்ட 12, 13%, 15% நினைக்கிறேன், 15% பக்கம் வறுமையின் உச்சத்தில் இருக்காங்க. இந்த 5 கோடி பேர் வறுமையில் இருக்காங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு. ஏன்னா முன்னே இருந்ததை விட இப்போது அவங்களுடைய இந்த இது இருக்கு இல்லையா, செலவு இருக்குல்ல, ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு $2000 $3000 செலவு பண்ணுற அளவுக்கு வந்து விலைவாசி ஏறி போச்சு. ஈரானில் என்ன பண்ணாங்களோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அங்கே உள்நாட்டை சமாளிக்கிறதா இங்கே சமாளிக்க, ஏன்னா இங்கேருந்து தோற்று திரும்புகிறாங்க. ஏன்னா இப்போ சண்டை நடக்காது, ஆனால் சண்டை நடக்காமல் திரும்பி போனாலுமே அந்த ஆளோட கிரீடம் இறங்கிடுது. இவங்கெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் ட்ரம்ப்பை வந்து பதவி விட்டு இறக்குறாங்க. அப்புறம் அமெரிக்கா வந்து நாசமாக போய் கையேந்திர நிலைமையில் நிற்கிது இப்போது. ஏன்னா 38.4 ட்ரில்லியன் US dollar, கிட்டத்தட்ட 3550-600 லட்சம் கோடி கடனில் இருக்கான். ஏற்கனவே பேசியிருக்கோம். அப்போது அந்த கடனை திருப்பி அடைக்கணும். அவன் யூகே மொத்த யூரோப்பியன் யூனியன் வந்து 9 ட்ரில்லியன் கொடுத்துருக்கான். அவன் திருப்பி கேட்டான்னா அது கொடுக்கணுமே. அப்புறம் பலசாலி, நீ கொடுக்கல அப்படின்னா அடிப்பேன் அப்படின்னா திருப்பி மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கதான். அப்போ அந்த உள்நாட்டில் வந்து அந்த மக்கள் பட்டினியில் கிடக்கான். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் மக்கள் வந்து பசி பட்டினியில் இல்லை, நல்லா இருக்காங்க. அடிமையாக இருந்து கூட நல்லா இருக்காங்க. ஈரான் வந்து பயங்கர வறுமையில் இருக்காங்க. இவங்க திரும்பி போயிட்டாங்க. இப்போ வந்து நமக்கு போர் பயம் இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். அடுத்து வந்து 3-4 வருஷத்துக்குள்ளே ஈரான் வந்து செழிப்பாக வந்துடுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட வந்து ஆயில் இருக்குது, அக்ரிகல்ச்சர் நல்லா இருக்குது, இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது, வேலை செய்யறதுக்கு மக்கள் இருக்காங்க. எல்லா வகையிலையும் அங்கே வந்து 9 கோடி பேர் வேலை செய்ய மக்கள் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் ரொம்ப அவங்க நல்லா இருப்பாங்க. இஸ்ரேல் நாசமாக போயிடுவான். ஏன்னா இஸ்ரேல் இனி நம்ப மாட்டாங்க.
நீ அந்த மொசாடு அப்படி வந்தாங்கன்னா என்ன வந்தாலும் சரி, மொசாடுன்ற பேர் தெரிஞ்சிச்சுனாலே வந்து சோலி முடிச்சிருவாங்க எல்லா இடத்துலையும். அப்போது அவங்கள கை வந்து மொத்தத்துக்கு அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அதாவது வாழ்க்கையை ஒரு வட்டம்டா, இன்னைக்கு கீழே இருக்க நாளைக்கு மேலே போவான், நாளைக்கு மேலே இருக்க கீழே வருவான். அது இங்கே நடக்குதுன்னு அர்த்தம்.
சரிங்க சார். அமெரிக்கா ஈரான் போரினுடைய அந்த மோதலினுடைய உச்சக்கட்டத்தை நோக்கி நகருது. இது போர்க்கப்பல்லாம் நிறுத்தியிருக்க மூலிமா இது வந்து வெறுமனே வீராவசனமாக இல்லை உண்மையாகவே அதற்கான சமிக்கைகள் இருக்குதா அப்படின்றத குறித்து ஒரு பார்வையை கொடுத்துருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை நிறுத்தி மிக்க நன்றி.
நன்றி.